தேசம் மக்கா, அவர் வாழ்ந்த தேசம் மதீனா. என்றைக்கு அல்லாஹ்வின் தூதர் அவரை படைத்தளபதியாக ஆக்கினார்களோ, ரசூலுல்லாஹினுடைய மரணத்திற்கு பிறகு ஈராக்கை நோக்கி அபூபக்கரால் அனுப்பி வைக்கப்படுகிறார். அதுதான் மதீனாவை அவர் பார்த்த கடைசி நாள். அதற்கு பிறகு தனது வாழ்க்கையினுடைய அத்தனை நாளையும் யுத்த களத்தில் தான் காலித் பின் வலீத் கழித்திருக்கிறார். தனது மனைவியோடு கழித்ததில்லை, தனது குழந்தைகளை பார்த்ததில்லை, தனது தாயையும் அதற்கு பிறகு பார்த்ததில்லை. கிட்டத்தட்ட 10 வருட காலங்கள் யுத்தத்தில் மாத்திரமே நின்று தனது வாழ்க்கையை கழிக்கிறார். இப்பொழுது ஹாலித் சொல்கிறார், நான் மரணித்து விட்டால் எனது தாய்க்கு நான் சலாம் சொன்னேன் என்று சொல்லிவிடுங்கள் என்று சொன்னதற்கு பிறகு இப்பொழுது அவரை எழுந்திருக்க சொல்கிறார். ஹாலித் இப்பொழுது சொல்கிறார், என்னை தூக்குங்கள் என்பதாக. இப்பொழுது தூக்கப்படுகிறது. இப்பொழுது காலித் பின் வலீத் அழுகிறார், யா அல்லாஹ், யா அல்லாஹ், எந்த ஒரு காயமும் உனது பாதையில் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தரவில்லையே, எந்த ஒரு காயமும் உனது பாதையில் ஷகாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தரவில்லையே. ஃபலா நாமத் அயுனுல் ஜுபலா, வீரனினுடைய கண்கள் எவ்வாறு யா அல்லாஹ் ஷகாதத்தை அடையாமல் உறங்க முடியும்? வீரனினுடைய கண்கள் எவ்வாறு யா அல்லாஹ் பணியும்? உனது பாதையில் ஷகாதத்தை அடையாமல் எனது கண்களுக்கு குளிர்ச்சி இல்லையா அல்லாஹ் என்று சொன்ன நிலையில் காலித் இப்னு வலீத் அவர்கள் இப்பொழுது மரணித்து விடுகிறார். அல்லாஹ் அக்பர். அபூதருல் கிஃபாரி சொல்கிறார், நான் தான் அந்த ஜனாசாவை குளிப்பாட்டினேன், நான் தான் அந்த ஜனாசாவை குளிப்பாட்டினேன். அவரினுடைய உடம்பில் காயம் இல்லாத ஒரு இடத்தை நான் பார்க்கவில்லை. தண்ணீர் ஊற்றக்கூடிய அத்தனை இடங்களும் வெட்டுகளால் அம்புகளால் இரத்தங்கள் வழிந்து கொண்டே இருந்தது. அந்த காயத்தோடிதான் அவரினுடைய உடம்பில் ஒரு இடம் கூட தூய்மையான இடத்தை நான் பார்க்கவில்லை. அல்லாஹ் அக்பர். யாருக்காக வேண்டி இந்த தியாகங்கள் எல்லாம்? இந்த உம்மத்திற்காக வேண்டி. ஷாமிலும் ஈராக்கிலும் ரோமிலும் இஸ்லாம் நுழைய வேண்டும் என்பதற்காக வேண்டி.